நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர்டிக் சேனல் சார்பாக வணக்கம் விற்பனையில் ஃபார்ம் ட்ராக் ட்ராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஃபார்ம் ட்ராக்ல அறுபத்தி அஞ்சு இபிஐ மாடல் வண்டி தாங்க ஒரு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வண்டிங்க ரெஜிஸ்ட்ரேஷன் டிஎன் முப்பத்தி ஒன்று ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி வண்டியுடைய ஃபுல் நம்பர் டிஎன் முப்பத்தி ஒன்று ஏ சைப்பர் அஞ்சு தொண்ணூற்றி அஞ்சு இதுதான் அந்த வண்டியுடைய நம்பருங்க ஓனர் வந்து ஒரு ஓனர் வண்டி தான் சிங்கிள் ஓனர் வண்டி தான் வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரம் இல்லை மணி நேரம் வந்தோடி இருக்குங்க ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் இயர் போத் டெய்ர் அவரேஜ் தெளிவான கண்டிஷன் உள்ள டைர்ஸ் தாங்க தாராளமாக பார்த்தீங்கன்னா ஓட்டமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓட்டிக்கலாங்க இன்ஜின் கீர் கிரவுண்ட் எல்லாம் பொறுத்த வரைக்கும் தெளிவான கண்டிஷன்ல உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க இந்த ஃபார்ம் ட்ராக் அறுபத்தி அஞ்சு இபிஐ வண்டியுடைய விலைய ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சென்னிமலை அருகில் ராமலிங்கபுரம் அப்படிங்கிற ஊரில் இருக்குங்க ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க ஃபார்ம் ட்ராக்ல அறுபத்தி அஞ்சு இபிஐ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெயிலர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய ட்ராக்டடிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே